அவனுடைய தனித்தன்மையை காட்டுவதற்கு மிக சிறப்பான ஒரு வழி பார்த்தீங்கன்னா விளையாட்டு. அந்த விளையாட்டு விழாவில் மாணவர்கள் பங்கெடுத்து போட்டியில இன்னைக்கு பரிசு பெற இருப்பதுன்றது நினைக்கும் போது மிக சந்தோஷமா இருக்குது. அந்த பரிசை நமது தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுடைய கையில வாங்கும் போதுன்றது இன்னும் நமக்கு மகிழ்ச்சியான மாணவர்கள் வந்து பரிசினை வந்து பெற மாட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா first prize, second prize, third prize இருப்பாங்க. ஆனால் நமது பள்ளியில வந்து மாணவர்களுடைய எண்ணிக்கை கம்மியா இருக்கிறதுனால விளையாட்டு போட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு மேற்பட்ட போட்டிகள் நடந்தது. மாணவர்களுடைய எண்ணிக்கையும் கம்மியா இருக்கிறதுனால ஒவ்வொரு மாணவரும் பார்த்தீங்கன்னா பரிசு பெறக்கூடிய சூழ்நிலை வந்து நமது பள்ளியில ஏற்பட்டது. அந்த வகையில நமது பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு போட்டியில முதல் பரிசா பெற்று இருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பரிசுகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு மாணவன் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிடுவான், இன்னொரு மாணவன் செகண்ட் பிரைஸ்.
வந்து டெவலப் பண்ணணும், இன்னும் நிறைய பிள்ளைங்க சேரணும், இன்னும் பிள்ளைங்க சேரணும். அதுக்கு இந்த தலைமை ஆசிரியர் வந்து உண்மையிலேயே பாராட்டுறேன். அவங்க ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அவங்களோட சொந்த முயற்சியிலேயே நிறைய செய்கிறாங்க. எனக்கு ரொம்ப பாராட்டுறேன். அந்த அந்த வாத்தியாருங்களும் எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணுறாங்க. வாத்தியாருங்க டீச்சர்ஸ்லாம் வந்து கோஆப்ரேட் பண்ணி எப்படியாவது இந்த ஸ்கூலை வந்து நல்லா டெவலப் பண்ணணும். இது பேர் காமராஜர் பேரில் இருக்கிற ஸ்கூல். காமராஜர் அவருடைய பேரில் இருக்கிற ஸ்கூல் வந்து மூடிடக்கூடாதுன்றதுல எனக்கும் ரொம்ப அக்கறை இருக்கு. இந்த பகுதியில் இருக்க மக்களுக்கும் அக்கறை இருக்கணும். அவங்க பிள்ளைங்களை இங்கே கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான முயற்சிகளை செய்யணும். பாருங்க, ஸ்போர்ட்ஸ் டே இந்த மாதிரி எல்லாமே, சயின்ஸ் எக்ஸிபிஷன் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்கள்லையும் பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி பிள்ளைங்க வந்து இப்போ வந்து ஆனால் நீங்க எல்லாருமே தமிழ் வாழ்த்து அவ்வளோ அழகா பாடுனீங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்து கேட்கும் போது. அப்புறம் வந்து உங்களை அவ்வளோ ட்ரைன் பண்றாங்க. அவ்வளோ ட்ரைன் பண்ணி உங்களுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸையும் வந்து வெளியே கொண்டு வராங்க. இப்போ வந்து விளையாட்டுல நீங்க ஒரு நல்ல வீரர்களா வீராங்கனைகளா இருக்கீங்கன்னா அதை வெளிக்கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அது யார் செய்ய ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் இங்கே வரணும். அதுக்காக நீங்கள்லாம் ஒத்துழைக்கணும் கேட்டு நான் தலைமை ஆசிரியர் பாராட்டுறேன். அதே மாதிரி குழந்தைகளை வெற்றி பெற்ற பிள்ளைங்களையும் பாராட்டுறேன். ஆசிரியர்களையும் நான் பாராட்டுறேன். ஆசிரியர்களையும் நான் பாராட்டுறேன். உங்க எல்லாரும் வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த ஒத்துழைப்பு பயன்படுத்தி நீங்களும் வாழ்க்கையில பெரிய ஆட்களாக வரணும். நீங்களாம் எல்லாம் ஒரு பெரிய பெரிய சயின்டிஸ்டாக கூட வரலாம், பெரிய பெரிய இன்ஜினியராக வரலாம், டாக்டராக வரலாம், கலெக்டராக வரலாம். நமக்கு தெரியாது. ஏன்னா அப்துல் கலாம் இருக்காங்க இருக்கு. அதை நீங்கள் வந்து பெற்றோர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பிள்ளைங்க உற்சாகத்தை பற்றி அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குற பெற்றோர்கள் நான் பாராட்டுறேன். அதே மாதிரி நீங்கள் பெற்றோர்கள் வந்து பக்கத்தாட்டில் சொல்லி இன்னும் பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் ஆக்குங்க. நன்றி, வணக்கம்.
Competition.
Say thank you.
தம்பி இங்க பாருப்பா.
Running race. Kangaroo race first prize M Bhavanika. Kangaroo race fourth standard first prize Noor Islam. SK Mohammadiya. A Joshua. Hajira UKG. Fifth standard Mohita. Karthik.